வணக்கம் இன்று நாம் இந்த பதிவில் முக்கியமான விஷயம் தான் பார்க்க போகிறோம் மேச ராசி லக்னம் சிம்ம ராசி லக்னம் இந்த ரெண்டு ராசிக்கும் லக்னத்துக்குமே உங்களுக்கு இப்போதைய கொள்கார பயிற்சிகள் எப்படி இருக்குது அப்படின்றதுல காதல் சம்மந்தப்பட்ட வகையில் பாதிப்பை கொடுக்கும் அப்படின்றது தான் என்ன பாதிப்பு கொடுக்கும்னா காதலை ஏற்படுத்தக்கூடிய காலமாக இப்போ இருக்குது அப்போ வந்து பாத்தீங்கன்னா ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் ஒரு பாத்தீங்கன்னா ஒரு வேறவங்க மேல ஒரு ஈர்ப்பு லவ் அப்படின்றது வருது அஃபேர் அப்படின்ற விஷயம் வருது இல்லையா இந்த மாதிரியான அமைப்புகளையும் ஏற்படுத்தக்கூடிய காலமாக இந்த ஒரு காலம் மேச ராசிக்கும் லக்னம் சிம்ம ராசி சிம்ம லக்னத்துக்கு ஏற்படுத்தக்கூடிய காலமாக இருக்கு அப்போ ஒரு லவ் அஃபேரு அந்த மாதிரியான நிறைய விஷயங்கள் பாதிக்கப்படுவீங்க அது எதனால இருக்கு எந்த மாதிரியான வகையில் இருக்கும் எந்த மாதிரியான வகையில் கிரக பயிற்சி நடக்கும்போது அந்த நம்ம ஒரு தெரியாமல் வந்து பச்சிருக்கோம் ஒரு பார்த்திங்கன்னா காதல் வகை போடக்கூடிய வகையில் ஏதாவது ஒரு வந்து பார்த்திங்கன்னா ரிலேஷன்ஷிப் வச்சுருப்பாங்க அவங்க வந்து ஒரு தெரியக்கூடிய வகையில் பாதிப்பு ஏற்படும் அது எந்த மாதிரியான டைம் பீரியடு அப்படின்றதையும் நான் தெளிவாக சொல்கிறேன் பார்க்கலாம் இப்போ மேசராசி லக்னம் மேசராசி லக்னத்துக்கு இப்போ கொலச்சார பேச்சில் பாருங்கள் சுக்ரன் ராகு பன்னெண்டாம் இடத்துல இருக்குங்க அப்போ எல்லாமே சீக்கிரட்டாகவே மறைமுகமாகவே வச்சுக்குவாங்க காதல் சில விஷயங்கள் கூட ஆஃபர் கூட ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்குது இது இப்போதைக்கு நல்லா போகக்கூடிய அமைப்பாக தான் இருக்குதுங்க இன்னும் ஒரு மூணு மாத காலத்துக்கு எந்த வகையிலும் பிரச்சனை இல்லை சுக்ரன் ராகு இணைவு இந்த மாதிரியான ஒரு உணர்வை ஏற்படுத்தும் அதுதான் அதோட வெளிப்பாடு கொஞ்சம் அதிவிதமாக இருக்கும்போது அப்ப அதே கிரக சேர்க்க ரெண்டு பேருக்குமே சேமாக இருக்கு இல்லையா ஒருத்தவங்களுக்கு ஒரு எட்டாம் இடமாக சிம்மமாக இருக்குன்னு வச்சுக்கங்களேன் அப்ப சிம்மத்துக்கு எட்டாம் இடத்துல சனி ராகு சேர்க்க சுக்ரன் ராகு சேர்க்கை அப்படின்றதுக்கு அப்ப மேசராசிக்கு பன்னெண்டில் சுக் ஒரு சுக்ரன் ராகு சேர்க்க அப்படின்ற விஷயம் இருக்கு அப்ப ரெண்டுமே வந்து இருக்கும்போது அந்த மாதிரியான ஒரு ஆட்கள் தொடர்பு ஏற்படும் காதல் வாய்ப்பக்கூடிய பார்த்தோன்னே கண்டதும் காதல் அப்படின்றது வருது இல்லையா அந்த மாதிரியான அமைப்பும் இருக்கும் அல்லது உங்களுக்கு ஒரு அஃபேர் தொடர்பு அப்படின்ற விஷயம் ஈர்ப்பு அதிகமாக இருக்கும் தான் அப்ப இப்போ அதை அடுத்து உங்களுக்கு பார்க்கும்போது சிம்ம ராசிங்க சிம்ம ராசிக்கு ஏழாம் இடத்துலயே புதன் சூரியன் அங்க சனி பகவான் ஆக அப்போ ஏழாம் இடம் அப்படின்றது வரும்போதே அங்க சனி பகவான் இருக்கு அப்போ தேவையில்லாத ஒரு தொடர்புகள் ஏற்படுது வரக்கூடிய அமைப்புகள் இருக்கு புதன் அங்கே இருக்கிறதுனாலேயும் பார்த்தீங்கன்னா காதல் வைப்படக்கூடிய வாய்ப்புகளும் உங்களுக்கு கிடைக்கும் தான் ஆக எப்படி பார்த்தாலும் சிம்ம ராசிக்கும் உங்களுக்கு ஒரு மேச ராசிக்கும் லக்னத்துக்கும் பார்த்தீங்கன்னா காதல் உணர்வுகள் அதிகமாக ஏற்படக்கூடிய ஒரு கிரக அமைப்புகள் கோல்சாரங்கள் உங்களுக்கு இருக்குது அப்படின்றத ஒரு கோல்சார பேச்சிகள் மூலம் என்ன மாதிரி இருக்குது அப்படின்றத நான் இந்த வீடியோ பதிவில் எல்லாருக்குமே சொல்றேன் அப்போ இது இப்போ நல்ல போயிட்டு இருக்கு எப்படி உங்களுக்கு எப்போ பிரச்சனை ஆகும் அப்படின்னு பார்க்கும்போது சனி பகவானோட பேச்சி வரைக்கும் மார்ச் மாதம் வரைக்கும் உங்களோட பிரச்சனைகளை லவ் பண்ணுறீங்களா வீட்டுக்கு தெரியாமல் லவ் பண்ணிகிட்டு இருப்பீங்க அதெல்லாம் சுமூத்தாக தான் போயிட்ருக்கோம் ஆக சனி பயிற்சி ஆகும்போது அங்கே எட்டாம் இடத்துல உங்களுக்கு சனி ராகு அப்படின்ற விஷயம் வரும் இல்லைங்களா அப்போ ராசிக்கும் உங்களுக்கு மேசராசிக்கும் பன்னெண்டாம் இடத்துல சனி ராகு வந்துடும் அப்போ ராகு தொடர்பு ஏற்படும் போது அந்த விஷயத்தில் இருக்க பிரச்சனை வெளியே வரும் உங்களுக்கு ஒரு அதை கஷ்டங்கள் பிரச்சனைகளை ஏற்படுத்தும் அப்போ எல்லாத்துக்கும் பப்ளிக்காக தெரியும் அப்போ அவமானங்கள் அசிங்கம் பிரச்சனை கோர்ட்டு கேஸு பிரச்சனை இந்த மாதிரியான விலங்குகள் எல்லாமே ஏற்படும் அதனால் கவனமாக இருக்க வேண்டிய டைமாக இருக்குது அப்போ ஒரு வகையில் கொஞ்சம் பொறுமையாக போக வேண்டிய டைமாக இருக்குது உங்களுக்கு வருகிற மார்ச் மாதத்துக்கு பெருங்க ஆக ஒரு காதல் பண்ணுறீங்க அப்படின்னா இந்த மாதிரியான பீரியடில் மேசத்துக்கும் சிம்மத்துக்கும் லவ் வருது அப்போ மூணு மாதம் லவ் பண்ணுவாங்க வீட்டுக்கு தெரியாமல் லவ் பண்ணுவாங்க மற்றபடி வீட்டுக்கு தெரிஞ்சு பிரச்சனைன்றது ஆகி அப்புறம் லவ் பிரேக்கப்பு அப்படின்ற விஷயம் எல்லாம் வருது இல்லையா இதுவும் வர்றதுக்கு அப்போ சனிப்பெயர்ச்சிக்கு பிறகு நிறைய பேர் சிம்ம ராசிக்கும் மேச ராசிக்கும் இருக்கவங்க காதல் லவ் ஃபெயிலியரு பிரச்சனை இந்த மாதிரி இருக்குது அப்படின்றது அவஸ்தைப்படக்கூடிய அமைப்புகளும் வரக்கூடிய அமைப்பாக உங்களுக்கு சனிப்பெயர்ச்சி இந்த பாதிப்பை உங்களுக்கு கொடுக்கும் அப்படின்றது தான் இப்பொழுது உங்களுக்கு ராகு சுக்கரன் இருக்கிறதுனால ஒரு மீன வீட்டிலேயே இருக்கிறதுனால ஒரு மூணு மாத காலத்துக்கு நல்லா இருக்கு ஆனா அது பிறகு வரக்கூடிய டைம் பீரியட் சரியில்லை அதனால எச்சரிக்கையாக கவனமாக இருக்கணும் அஹ் மேசராசி லக்னம் சிம்ம ராசி லக்னம் கொஞ்சம் கவனமாக எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் அப்படின்றத ஒரு கோளசார பயிற்சிகள் என்ன இருக்கு இனிமேல் என்ன பிரச்சனை வரும் அப்படின்றத ஒரு காதல் சம்மந்தப்பட்ட வகையில் ஒரு அஃபேர் சம்மந்தப்பட்ட வகையில் பிரச்சனைகள் இருக்கும் அப்படின்றத எல்லாருக்குமே தெளிவாக சொல்லணும் அப்படின்றதுக்காக இந்த வீடியோ பதிவை பார்க்குறேன் போட்டிருக்கேன் இந்த வீடியோ பதிவை பார்த்து புரிந்து நண்பர்கள் உங்களுக்கான விஷயங்கள் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்க கண்டிப்பாக இந்த வீடியோ பதிவை பார்த்தவங்க லைக் சப் சேனலே சப்போர்ட் பண்ணி வச்சுங்க இதைப்போல் நிறைய தகவல்கள் உங்களுக்கு வாழ்க்கையில் என்ன நடக்கும் அப்படின்றத பற்றி தெளிவாக போடுறேன் நம்ம சேனலில் தினமும் இரவு ஒம்பது மணிக்கு மேலே லைவ் நிகழ்ச்சியில் ஒரு ஜாதக பலன் விளக்கம் பார்க்கக்கூடிய லைவ் செஷனை போட்டுட்ருக்கேன் அதில் உங்களுக்கான டேட் ஆஃப் பர்த்து டைமு என்ன பிளேஸில் பிறந்திருக்கீங்க அப்படின்றத கீழே கமெண்டில் கொடுக்கும்போது உங்களுக்கான ஜாதக வழக்கங்களை தினமும் இரவு ஒம்பது மணிக்கு மேலே வந்து சொல்லிக்கிட்டு இருக்கேன் அப்போ உங்களுக்கு தேவைப்பட்டால் கண்டிப்பாக சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி நோட்டிஃபிகேஷன் பட்டன் கிளிக் பண்ணி வச்சுட்டு வந்து கண்டிப்பாக லைவில ஜாயின் பண்ணி கமெண்டில் போடுங்க உங்களுக்கான ஜாதக விளக்கம் என்ன மாதிரியாக இருக்குது ஒரு காதல் பிரச்சனை இருக்கா மேரேஜ் அமைப்புகளில் தடைகள் இருக்கா தோசமாக இருக்கா அந்த மாதிரியான எல்லா கேள்விகளுக்கும் தெளிவான விளக்கத்தை கொடுத்துட்ருக்கேன் வந்து நம்மளோட ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க வீடியோ பதிவு பார்த்த அனைவருக்குமே நன்றி வணக்கம்